பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புலம்பல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 23 முதல் 26 வரை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். ஆண்டவரே என் பங்கு என்று என் மனம் சொல்கின்றது. எனவே நான் அவரில் நம்பிக்கை கொள்கின்றேன். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர். ஆண்டவர் அருளும் மீட்புக்காக அமைதியுடன் காத்திருப்பதே நலம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அடிப்படை தேவையாகிய உணவும் உடையும் நல்ல இடமும் கொடுத்து தண்ணீரும் கொடுத்து வழிநடத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையிலே உமது திருப்பாதம் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, உம்மீது விசுவாசம் கொண்டு மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்க எங்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நன்றி அப்பா. தகப்பனே, நீரே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக இருக்கின்றீர். நீரே ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றுகின்றீர், எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களோடு கடந்து வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வளையமாய் இருக்கின்றீர். உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட விடுவது இல்லை என்பதை உமது வார்த்தைகளின் வழியாக நீர் எங்களுக்கு கற்றுத் தருகின்றீர். நீர் எங்களுக்கு உணர வைக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை தேடி நாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை கண்டடைவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, இந்த நேரத்திலும் கூட உமது பேர் அன்பிற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது இரக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இதயத்தை விண்ணகத்தை நோக்கி உயர்த்தக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, உமது பிரசன்னம் எங்களை நிரப்புவதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டும் உமக்கு கீழ்ப்படிந்து நடந்தும் நேர்மையுள்ள பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே சாத்தானுடைய சோதனைக்கு உட்பட்டு விடுகின்றோம். தீமையை தேடி அலைந்து திரிந்து தீமையில் விழுந்து விடுகின்றோம். பொல்லாப்பான காரியங்களை செய்து விடுகின்றோம். உண்மைக்கு புறம்பான ஒரு வாழ்க்கையை அமைத்திருந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய குரலை கேட்காதபடி ஆண்டவரே, உமது உமது முகம் மறைக்கப்பட்டு இருந்ததை கூட உணராதபடி மீண்டும் மீண்டும் செய்த பாவங்களை செய்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே இவை அனைத்திற்காகவும் மனம் வருந்தி உமது திரு சமூகத்தை தேடி வந்து உமது பொற்பாதத்தை தொட்டு கல்வாரி சிலுவை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது திருமுகத்தை எங்கள் மீது திருப்பி நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், கறைகள், குற்ற உணர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு நம்பிக்கை கூறியவர். நாங்கள் உம்மீது விசுவாசம் வைக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது முடிவில்லா பேரன்பினால் எங்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீரே எங்களை கழுவி சுத்திகரிக்கக்கூடிய உண்மையான மேய்ப்பராய் இருக்கின்றீர். நீரே எங்களை ஏற்றுக்கொள்வீர். நீரே எங்களை வழிநடத்துவீர். நீரே எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பீர் என்பதையும் நாங்கள் முழு மனதோடு இந்த நேரத்தில் நம்புகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே அதிகாலையிலே 3 மணி என்று பாராதபடி அநேக பிள்ளைகள் காத்திருந்து விழித்தெழுந்து உமது வார்த்தைகளை கேட்டு உம்மை நோக்கி உருக்கமாக மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறார்களே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நீர் நல்லவராய் இருக்கின்றீரே சுவாமி. ஆண்டவரே, நீர் தரக்கூடிய இந்த மீட்பிற்காக இவ்வளவு நாட்களாக அமைதியோடு காத்திருக்கின்றார்களே, அவர்களை நீர் தொடுவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அவர்களுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னை வழி நடத்துகிறார் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. மன உளைச்சலை எடுத்து மாற்றிடுவீராக. துயரங்களையும் துக்கங்களையும் அப்புறப்படுத்திடுவீராக. கொடிய நோய்களாய் இருக்கக்கூடிய கசப்பு உணர்வுகளை எடுத்து மாற்றிடுவீராக. பிள்ளைகள் மேன் மேலும் வலிமையடைய பரிசுத்தாவின் பலத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன் அப்பா. இந்த நேரத்திலே இவர்கள் அனைவருமே துணை வேண்டி உம்மை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மன்றாட்டை நீர் கேட்டருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்களுடைய மன்றாட்டுக்கள் உம்மை நோக்கி வரக்கூடிய வேளையிலே அவர்கள் அவர்களுடைய உள் உணர்வுகளிலே உணர்ந்து கொள்வார்கள். என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னுடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்தும் கொள்வார்கள் சுவாமி. திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான வேளையில் இருக்கக்கூடிய எங்களுடைய குரலுக்கு செவி கொடுத்து இந்த நாளிலே எங்களை மீட்டு கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய இதயத்தை உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய இதயத்தை நாங்கள் சுத்தப்படுத்தி கொள்வதற்காக வந்திருக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்களுடைய இதயத்தில் ஊற்றப்படும் படியாகவும் உடைந்து உருமாறி போய் இருக்கக்கூடிய எங்களுடைய இதயம் ஆண்டவரே முழுமை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய உள் உணர்வுகளை உணரக்கூடிய தெய்வமே, நாங்கள் அக்களிப்போடும் ஆரவாரத்தோடும் உம்மை தேடக்கூடியவர்களாய் மாற வேண்டும். என் ஆண்டவர் இதோ உயிரோடு எனது திரு சமூகத்தில் நிற்கின்றார், அவருக்கு நன்றி செலுத்துவேன், என் கடவுளை புகழ்ந்து பாடுவேன் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே கைவிடப்பட்டதாக சரித்திரம் இந்த உலகத்தில் கிடையாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உயர் பதவியில் இருக்கக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அரசாங்க வேலையில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. லஞ்சத்திற்கு துணை போய்விடாதபடி, மற்றவர்களை ஏமாற்றி நிலபுலங்களை அபகரித்து விடாதபடி, மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாண்டு விடாதபடி, உண்மையோடும் உத்தமத்தோடும் நடந்து தன்னுடைய படிப்பிற்கு ஏற்ப அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு மக்களுக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய அதிகாரிகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர். உமது அன்பும் இரக்கமும் கருணையும் பலனும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுய நினைவை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினாலும் கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொட்டுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். தாய் தந்தையருடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். குழந்தை செல்வங்களுடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே எங்களுடைய குரலை கேட்டு ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுவித்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, விண்ணக அரசியே, அமலோற்ப அன்னையே, இடைவிடாத சகாய தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் இறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.